ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode eighty three. Open பண்ணா போன பாட்டுல நம்ம லூஃபி கஷ்டப்பட்டு நமியையும் சஞ்சியும் மேல தூக்கிட்டு போனான்ல, அப்படி போயிட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த வில்ல பைய குறுக்கால வந்துட்டான். வந்தவன் எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன அடிச்சு போட்டு போவேன், உன்னை நான் கடிச்சு திங்காம விட்டவே மாட்டேன், நல்லா தொக்கா மாட்டிட்டியாமா. லூஃபி கேஷுவலா ஒழுங்கா வழிய விட்டு போயிரு, எனக்கு நிறைய வேலை இருக்கும்பா. இவன் சொன்ன உடனே அவன் என்ன கேட்கவா போறான்? என்னடா கண்ணா என்ன முட்டாப்பாய மாதிரி பேசுற, நான் எதுக்கு உன் வழிய விட்டு போகணும், உன்னை போட்டு தள்ளாம விட மாட்டேன், உன் கையில இருக்க ஆளுகளை பார்த்தா பாதி செத்த மாதிரி இருக்கு, கவலைப்படாத முழுசா போட்டு தள்ளிடலான்னு சொல்லுவானா. ஆனா லூஃபி அதெல்லாம் எதையும் கண்டுக்காம அவன் பாட்டு நடந்து போய்கிட்டே இருப்பான். இதை பார்த்த உடனே என்ன இவன் கண்டுக்காம போறான், இன்னையில இருந்து நான் புது சட்டம் ஒண்ணு அமல்படுத்துறேன், எவன் எல்லாம் இந்த மாதிரி கிங்க மதிக்காம போறானோ அவங்க எல்லாத்தையுமே போட்டு தள்ளுங்க, கேள்வியே கிடையாதும்பான். லூஃபி அவனை ஏதோ ஒண்ணு புலம்பிட்டு போட்டோன்னு அவன் பாட்டுக்கு போவான். அந்த வில்ல பையன் விடுவானா, என்னையவே நீ இக்னோர் பண்ணிட்டு போறியா, உன்னை விட மாட்டேன்னு லூஃபி அட்டாக் பண்ண சொன்னா பரவாயில்ல, ஆனா அவன் முதுகுல உடம்பு சரியில்லாம இருக்கிற பொண்ணையும் கையில அடிபட்டு இருக்கானே அவனையும் முதல்ல புடிங்க, அவங்க தான் ரொம்ப முக்கியம்பா. ஏன்னா அவங்க தான் இவனை மதிக்கவே இல்லையா, பாவம் அவங்களே முடியாம இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த மூதேவி எப்படி மதிக்க முடியும்? ரைட் அவனோட அல்லக்கைங்க ரெண்டு பேரும் சும்மா பாஞ்சு வருவானுங்க, ஆளுக்கு ஒருத்தரா தூக்கிடலான்னு பிளான் பண்ணிட்டு. அப்ப அந்த பஞ்சு மிட்டாய் மண்டையை அவன் கையவே ஆயுதமா மாத்தி பாஞ்சு அடிக்க வருவான். நல்ல வேளை லூஃபி அதுல ஜஸ்ட்ல எஸ்கேப். உடனே கொலை வெறியாகி மகனே செத்தடான்னு அட்டாக் பண்ண ரெடி ஆவான். அப்ப அவனுக்கு சஞ்சய் சொன்னாதான் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா இப்ப நமி இருக்க நிலைமைக்கு லூஃபி யாரு கூடயும் சண்டை போடவே கூடாது. அப்படி ஏதாச்சும் அவன் ட்ரை பண்ணா கண்டிப்பா இவன் சண்டை போடுற இம்பாக்ட் நமியையும் பாதிக்கும். அவளை எப்படியாச்சும் காப்பாத்தணும்ல. பல்ல கடிச்சுக்கிட்டு இருப்பான். அந்த டைம் அந்த ஜோக்கர் மண்டையை அம்ப வச்சு அட்டாக் பண்ணுவானா. எல்லாத்துலயுமே எஸ்கேப் ஆகி சும்மா குடு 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 குடுன்னு நிக்காம ஓடுவான். போறப்ப சொல்லிட்டே தான் போவான், டே கொய்யாளைகளா கண்டிப்பா இதுக்கு நீங்க வருத்தப்படுவீங்கடான்னு, கூடவே நீ ஃபாலோ பண்ணாதீங்க, பண்ணவன் எல்லாத்தையும் செஞ்சிருவேன் தான் சொல்லுவான். ஆனா அவனுக்கு பயந்து வர்றவன் சொல்றதானே கேட்கவா செய்வானுங்க, கோலை பயந்து வர்றான் பாருன்னு விடாம அட்டாக் பண்ணுவானுங்க. கரெக்டா லூஃபிக்கு நேரம் அம்பு வச்சு அடிப்பான். ஆனா எந்த அம்புலையுமே சிக்காம அப்படியே பல்ட்டி எல்லாம் போட்டு போவான். உடனே அந்த வாப்போலு, என்னப்பா தம்பி தப்பிச்சு வர்றியா, ஸ்னோல எல்லாம் ஃபைட் எப்படி இருக்கும்னு சொல்லி நீ பார்த்தது இல்ல, இனி பாப்பேன்னு வில்லத்தனமா சிரிப்பான். இங்க லூஃபியால வேகமா ஓட முடியல. என்னன்னா அந்த இடம் பூரா பயங்கரமான பனி. ஆனாலும் விடாம கஷ்டப்பட்டு வேகமா ஓடுவான். அப்படி ஓடிட்டே பின்னாடி பார்க்கும்போது யாரையுமே காணுமா. அப்பாடா அவங்களால ஃபாலோ பண்ணி வர முடியல போல, நல்ல வேலை தப்பிச்சோன்னு சொல்லிட்டு வேகமா போனா ஆப்போசிட்ல ஒரு பெரிய வாய் ஓபன் ஆகி கடிய வரும். ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப். எல்லாம் அந்த வாப்போலோட வாய் தான். ஐநோசையே ஊர்கா மாதிரி தொட்டு திமா போல, அந்த அளவுக்கு ஒரு பெரிய வாய். அப்ப அவன் கூட இருந்த அல்ல கைகள்லாம் இனிமேட்டு தாண்டா உண்மையான சண்டையா ஆரம்பிக்க போகுது, நாங்க யாரு என்னன்னு இந்த ஸ்னோ ஏரியால காட்டுறோம், எங்க அடி ஒன்னொன்னு இடி மாதிரி இருக்க போது, உன் கூட இருக்கவங்க எல்லாம் ஆல்ரெடி சாகர கண்டிஷன்ல தான் இருக்காங்க, நாங்க ஒரு அடி வச்சா போதும் கண்டிப்பா செத்துருவாங்கன்னு சொல்லி செக்மேட்டுன்னு சொல்லி ரெண்டு பேரும் ரெண்டு பக்கமா பாஞ்சு அடிக்க வருவாங்க. லூஃபியாலையுமே இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, ஐயையோன்னு பதறிட்டு இருப்பானா. அந்த டைம்னு பார்த்து ரெண்டு பன்னிஸ் வேற பின்னாடி வேகமா ஓடி வரும். அவ்வளவுதான் சோலி முடிஞ்சுன்னு பார்த்தா வந்த ரெண்டு பன்னிஸும் அந்த ரெண்டு அல்ல கைகளை ஒரே அடி அப்படியே சுத்திட்டே போவானுங்க. அதாவது நம்ம லூஃபிக்கு அதுங்க ஹெல்ப் பண்ணுதுங்க. என்னடா நடக்குதுங்கன்னு அந்த வில்ல பயலே வாயை பழந்துருவான். ஏன்னா இதுங்க யாருக்கும் எப்பவுமே சப்போர்ட் பண்ணாதுங்க. நான் இவனுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுதுன்னு ஒண்ணும் புரியல. அப்படியே ஸ்டைலா போஸ்ட் கொடுத்துட்டுலாம் நிக்கும். இவனுங்க முழிப்பானுங்க, என்னது அதுங்க இவனை ப்ரொடெக்ட் பண்ணுதான்னு. ஒருவேளை இது கோயின்சிடென்ஸான்னு முழிப்பானுங்க. ஏன்னா இதுங்க என்னைக்குமே மனுஷங்க கூட அட்டாச்சே ஆகாதாமா. அப்படி இருக்கும்போது இவங்கிட்ட எப்படி அட்டாச் ஆச்சுன்னு தான் ஒண்ணும் புரியல. அப்போ லூஃபியே ஒரு செகண்ட் மிரண்டு போய் பாப்பானா. அப்பதான் மேட்ரே தெரியுது, லூஃபி அந்த குட்டி மயிலோட அம்மாவை காப்பாத்தினால அந்த ஒரு நன்றிக்காண்டி இவனுக்கு அதுங்க ஹெல்ப் பண்ணுதுங்க. உடனே ரொம்ப ரொம்ப நன்றி, என்னைய காப்பாத்திட்டீங்கன்னு சொல்லி குடு குடு குடுன்னு ஓடுவானா. உடனே அந்த வெள்ள பையன் அவனை விடக்கூடாது புடிங்கன்னு சொல்லுவான். ஓகே சார்னு அடிச்சு புடிச்சு அவனை புடிக்க போவாங்க. அதான் அந்த பன்னிஸ்க்குன்னு ஒரு சங்கமே இருக்கு, அத்தனையும் கொலவெறியோட வந்து நிக்கும். முடிஞ்சா எங்களை தாண்டி போய் புடிடா பாக்கலான்னு. வாப்போலுக்கு செம ஷாக்கு, என்ன நடக்குதுங்க, அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நம்ம கிட்ட சண்டைக்கு வருதுங்க, ஏதாச்சும் பண்ணுங்கடா பேப்பலான்னு தொண்டைகளையே கத்துவான். அதே நேரம் இங்க லூஃபியை காட்டுறாங்க. பாவம் அவன் கஷ்டப்பட்டு நடந்து போயிட்டு இருப்பான். ஏன்னா அந்த பனிக்காத்து பயங்கரமா அடிக்குது. போக போக அந்த பனியை வேற ஆழமா போய்கிட்டே இருக்குதா. அவன் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதே அவ்வளவு கஷ்டம். ஆனாலுமே டாக்டர் டாக்டர் டாக்டர்னு சொல்லி பைய விடாமுயற்சியோட நடையோ நடன்னு நடந்து ஒரு வழியா அந்த மலை கிட்ட வந்து சேர்ந்துட்டான். இப்ப என்னன்னா நம்ம பையன் டாப்புக்கு போகணும். ஆனா டாப்பு கண்ணுக்கே தெரியல. இப்ப மேல போனா மட்டும்தான் எப்படியாச்சும் அந்த டாக்டரை கண்டுபிடிக்க முடியும். சோ லூஃபி என்ன பண்ணுவான், நமிய நல்லா இறுக்கமா கட்டிக்கிட்டு சஞ்சியோட சட்டைய வாயில கவிக்கிட்டு கஷ்டப்பட்டு வெறும் காலு வெறும் கையை யூஸ் பண்ணி அந்த மலையில அப்படியே பொறுமையா ஏறுவான். இதுல பனிக்காத்து வேற பயங்கரமா அடிக்குது. அவன் அவன் கையை காலெல்லாம் பயங்கரமா சவுந்து போகும். பட் இருந்தாலும் எப்படியாச்சும் அவன் ஃப்ரெண்ட்ஸை காப்பாத்தியே ஆகணும்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மேல ஏறுவான். அந்த டைம் என்ன ஆகும், நமி மேல போட்டிருந்த அவன் ஜாக்கெட்டு சும்மா பிச்சுக்கிட்டு போயிரும். அப்படிங்கும் போது நமிக்கு கொஞ்சம் குளிர் காத்து அடிக்க ஆரம்பிச்சிடும். சஞ்சி கிட்ட எந்த ஒரு அசைவும் இல்ல, விட்டுற முடியாதுல்ல. ஆனாலும் பையன் விடாமுயற்சியில விடாம முக்கிட்டு ஏறுவான். அதே நேரம் இங்க விவியும் உசோப்பும் பனிச்சரிவுல மாட்டிட்டாங்க. நல்ல வேளை விவி முங்கல. சரி உசோப் எங்கன்னு தேடி பார்த்தா அவனோட மூக்கு மட்டும் வெளியில நட்டுக்கிட்டு நிக்கும். ஐயோ உசோப்பு ஏந்திரி ஏந்திரின்னு அவனை எழுப்பி விட்டு பார்த்தா அப்படியே பேன்னு கிடப்பான். நல்ல வேளை குளிர்ல சாகல. சரி எப்படியாச்சும் காப்பாத்திடலான்னு அவன் மேல இருந்த பனி எல்லாத்தையுமே விலக்கி விட்டுட்டு மூக்கோட புடிச்சு இழுப்பா, வெளியே வாடா வெளியே வான்னு. உசுர் இருக்கு ஆனா கான்சியஸ்ல இல்ல போல. அதனால ஏந்திரி ஏந்திரின்னு மூஞ்சு மூஞ்சா அடிச்சா அப்புன்னு கண்ண திறந்து ஏமா என்னைய எழுப்புற, நான் நல்ல கனவுல இருக்கேன், அப்படியே அந்த கனவை கண்டினியூ பண்றேனே. அழகான பூக்களுக்கு நடுவுல பூக்கள் நிறைஞ்ச ஒரு ஆறு, அதுல போனா எவ்வளவு ஜோரும்பா. உடனே சப்பு சப்புன்னு அடிச்சு எழுப்ப ட்ரை பண்ணுவா. ஐயோன்னு கத்திட்டு மறுபடியும் மயங்கிடுவான். எழுப்ப ட்ரை பண்ணா என்னோட எழுபத்தி நாலாயிரம் உசோ பைரட்ஸும் இங்கதான் இருக்காங்க, எனக்காண்டி வர்றாங்கன்னு புலம்புவான். சப்பு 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 சப்புன்னு அப்பு அப்புன்னு அப்பி தள்ளுவா. ஏந்திரா ஏந்திரி செத்து தொலையாரா பங்கர நாயன்னு. அப்படி அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் டப்புன்னு கண்ண திறப்பான். நல்ல வேலை விவி என்னைய காப்பாத்திட்டே, நான் உயிரோட இருக்கேன்னு எந்திரிச்சு வருவான். மூஞ்ச பார்த்தா முன்னூறு பணியாரம் போட்ட மாதிரி இருக்கும். என்ன அந்த அடி அடிச்சிருக்கா, அடிச்சு எழுப்பலாம். ஆனா மூஞ்சி பூரா மல்கோவா மாம்பழம் சைஸுக்கு அடிச்சு வீங்க வைப்பாங்க. டெர்டி கேளும்பா. அவ ஸ்னோ பெஞ்சிட்டு இருக்க ஏரியால எல்லாம் இப்படித்தான் இருக்கும், தலையெல்லாம் கொஞ்சம் ஹெவியா இருந்த மாதிரி தான் இருக்கு, உன் மூஞ்சி லைட்டா வீங்கின மாதிரி இருக்கு, மத்தபடி ஒன்னும் பஞ்சாயத்து இல்லைன்னு சொல்லி கூட்டு போவா. சரி இப்ப அதெல்லாம் பஞ்சாயத்து இல்ல, சேஃப்டியா அவங்க போய் சேரணும்ல, அதனால இப்ப இவங்க எங்க இருக்காங்க, என்ன சுச்சுவேஷன்ல இருக்காங்க, அது எல்லாத்தையுமே சீக்கிரமா கண்டுபிடிக்கணும். இல்லைன்னா இதே பனியில மாட்டி இவங்களும் செத்து போயிருவாங்க. ஏன்னா வாயெல்லாம் கண்டபடி வீங்குதாமா. எப்படி இவங்க பேசிக்கிட்டே போய் ஒரு இடத்துல காலை வைப்பாங்க, வச்ச உடனே அந்த இடம் அப்படியே மேல வரும். விவி மிரண்டு போய் அப்படியே கீழே விழுந்துருவா. யாரான்னு பார்த்தா நம்ம ஜோரோ. அவனு எந்திரிச்சு நான் கனவுல இப்ப பூக்களுக்கு நடுவுல போனேன்பா. இந்த பனிக்கட்டியில எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் கனவு வரும் போல. பாவம் பையன் சட்டை போடல, அதனால பயங்கரமா குளிருது. சடனா தானே இவன் மேல பனி வந்து அடிச்சு பையன் கவுந்துட்டான். ஏதோ லக்கில எஸ்கேப் ஆயிட்டான். சார் ரைட் விவியும் உசோப்பையும் பாப்பான். அவன் மூஞ்சி கண்டபடி வீங்கி போயிருக்கும்ல, அதை குரு குரு குருன்னு ரெண்டு செகண்ட் பார்த்துட்டு ஆமா நீங்க இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்பான். அதே தான்டா நாங்களும் கேக்குறோம், உனக்கு இங்க என்னடா வேலைன்னு கத்துவாங்க. அப்படியே கட் பண்ண அந்த வில்ல பயலுக அந்த பனிஸ் எல்லாத்தையுமே போட்டு பொல பொலன்னு பொலந்து கட்டிட்டானுங்க. இதுல வேற பில்டப், இதுக்கு தான் கிங்கோட எல்லாம் மோதக்கூடாது. ச்சே, நான் என்னோட ரியல் பவர் எல்லாம் இந்த மாதிரி பனிஸ் கிட்ட யூஸ் பண்ணுவேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. பட் இருந்தாலும் பரவாயில்லம்பா, ஏன்னா இந்த ட்ரம் கிங்டம்ல இந்த பனிஸுங்க தான் ரொம்ப வைலண்டான அனிமல்ஸ். எதுங்க கிட்ட யூஸ் பண்ணதுல எந்த தப்பும் இல்ல. இனி அடுத்தது நீ தாண்டா தொப்பி மண்டையான்னு சொல்லி அந்த பனிமலைய பார்த்து கத்து கத்துன்னு கத்துறதோட நம்ம லூஃபியை தான் காட்டுறாங்க. பையன் வாயில சஞ்சியும் முதுகுல நமியும் தூக்கிட்டு கையை வலிக்க வலிக்க மலையில முக்கு முக்குன்னு முக்கி ஏறிட்டு இருக்கான். குளிர் காத்து பலமா அடிக்குது, அவனுக்கும் பயங்கரமா குளிருது. கையை ஒரு சைடு வலிக்குது, காலு ஒரு சைடு வலிக்குது. இருந்தாலுமே ரொம்ப கஷ்டப்பட்டு மேல ஏறுவான். அந்த டைம் என்ன ஆகும், விரல்ல டேமேஜ் ஆகி ரத்தம் வருமா? ஐயோன்னு கத்துனதுல சஞ்சியை விட்டுட்டான். மேல இருந்து கீழே விழுந்தா என்ன ஆகும்? அதனால சஞ்சின்னு கழுத்தை மட்டும் நல்லா ஸ்ப்ரிங் மாதிரி நீட்டி டப்புன்னு மறுபடியும் வாயை வச்சே கவிட்டான். கொஞ்சம் விட்டுருந்தா போதும் சஞ்சிக்கு சங்குதான். பாவம் பைய படாத பாடுபட்டு இருக்கான். அதே நேரம் இவங்க மூணு பேர் வந்துட்டு இருக்கும்போது ஜோரோ என்னாச்சுன்னு சொல்லுவான். ஆக்சுவலா அவன் ரிவர்ல குளிக்க ஆரம்பிச்சானாமா. அதுக்கப்புறம் எப்படி இங்க வந்தா என்னன்னு ஒண்ணுமே தெரியலமா. மசில் ட்ரைனிங் பண்ணிட்டு இருந்தவன் இப்ப காட்டுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டான். உசோப்பு கண்டபடி கிழிப்பான். ஏன்டா மூளைகட்ட முட்டா பயல, ட்ரைனிங் எடுக்கிற எல்லாம் ஓகே, அதுக்குன்னு ட்ரெஸ் இப்படியாடா போட்டு வருவேன்னு. உடனே ஜோரோ அட ஆமா இல்ல, அப்போ உன்னோட கோட்டை குடுக்குறியாமா, ஓடிரு இல்ல பல்லுகள் எல்லாம் தட்டி போடுவேமா. விவிக்கு டவுட், ஒருவேளை நமி மென்டலாவும் அஃபெக்ட் ஆயிருப்பாளோன்னு. ஏன்னா இவனுக்கு கூட இருந்தா அப்படி ஆயிருக்க வாய்ப்பு இருக்கு. இப்படியே இவங்க மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே வந்து பார்த்தா ரெண்டு குரூப் சண்டை நின்னுட்டு இருப்பாங்க. இந்த இடத்த எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு அப்படியே சுத்தி முத்தி செக் பண்ணி பார்த்தா இதுதான் இந்த பிக் ஹார்ன் வில்லேஜ். மொத்தத்துல வந்த இடத்துக்கே திருப்பி வந்து சேர்ந்துட்டாங்க. அங்க நார்மல் மக்களும் வாப்போலோட ஆளுகளும் மாத்தி மாத்தி சண்டைக்கு ரெடியா நின்னுட்டு இருப்பாங்க. இப்ப என்னன்னா வாப்போல்ட்ட இருக்க ஆளுங்க எல்லாருமே மிலிட்டரி ஆளுங்க. டேல்டன் வேற செத்து போயிட்டான். அதனால ஒழுங்கா நாங்க சொல்றதை கேட்டு நடங்க, இல்லைன்னா உங்களையும் போட்டு தள்ளிடுவோம்னு மிரட்டுவாங்க. அங்க இருக்க மக்களுக்கு டேல்டன் செத்துட்டாங்கிறத நம்பவே முடியல. சைல்டிஸ் பாய் இப்படி ஒரு அட்டாக்ல எல்லாம் அவர் சாவாரா? நீங்க எல்லாம் அவரு கூட வேலை பார்த்தவங்க தானே, உங்களுக்கு அவரை பத்தி கவலை இல்லையாடா பண்ணி பயலுகளான்னு நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்டாலுமே அவனுக்கு யார பத்தியும் கவலை இல்லையாமா. ஜஸ்ட் வாப்போல் கிங்கு தான் முக்கியம்பா. யாரெல்லாம் வாப்போலுக்கு எனிமியோ அவங்க எல்லாத்தையுமே கொன்றுவாங்களாமா. இதை கேட்டுட்டு அத்தனை பேரும் பீதியில இருப்பாங்களா. அப்ப ஜோரோ வந்து பார்த்துட்டு என்ன மேட்ருன்னு குளிர்ல நடுங்கிட்டே கேட்பான். அதுல ஒருத்தன் பார்த்துட்டு ஏன்டா இந்த குளிர்ல இப்படி அறகுறையா வந்திருக்க லூசாடா நீங்கிற மாதிரி கேட்பான். உடனே அங்க இருக்கவனுங்க டேல்டன் பனிச்சரிவுல மாட்டி புதஞ்சிட்டான், இனிமேட்டெல்லாம் அவன் திரும்பி வர வாய்ப்பே இல்லை, நீங்க எல்லாம் காலியும்பா. விவியும் உசோப்பும் கேட்டுட்டு ஷாக் ஆயிருவாங்க, எது டேல்டன் புதஞ்சிட்டாரான்னு. ஆக்சுவலா புதஞ்சவனை வெளியெடுக்கிறக்காண்டி தான் மக்கள் ட்ரை பண்ண போனாங்க. ஆனா இவனு குறுக்கால வந்து அதுக்கு விட மாட்டோம்னு உசுர வாங்கிட்டு இருக்கானுங்க. இதுல வேற எல்லாம் பின்னாடி போங்க, இல்லே சுட்டு தள்ளிடுவேன்னு சொல்லி கேவலமா சிரிப்பான். அவனுக்கு ஆளுக மண்டைய ட்ரெஸ்ஸுகள்லாம் வச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஜோரோக்கே ஞாபகம் வருது, இவனுங்க கூட தானே கடல்ல சண்டை போட்டாங்க, கரெக்டானு கேட்டா உசோப்பு ஆமாம்பா. அப்படின்னா இவங்க நமக்கு எனிமிங்கடான்னு அப்படியே கொலை காண்டாவான். உசோப்பு ஏன் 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 பொங்குறான்னு கேட்டுட்டு இருப்பான். அந்த டைம் அங்க இருக்க லூசு பைய டேல்டன் இல்லாட்டி நீங்க எல்லாம் டம்மி பீசுங்கடா, உங்களால எல்லாம் எதுவும் பண்ண முடியாதுன்னு பயங்கரமா மொக்க பண்ணி சிரிப்பான். அந்த டைம் ஜோரோ வந்து வாயோட ஒரே அடி. உடனே அத்தனை பேருமே பார்த்துட்டு வாயை பொளந்துருவாங்க. வில்லேஜ் மக்கள்லாம் பதறுவாங்க, வேணாண்டா அவங்க கூட சண்டை போடாதன்னு. என்ன அப்படி சண்டை போட்டா கொன்றுவாங்களாமா. அவன் என்னடானா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ரொம்ப குளிருது, இந்த ட்ரெஸ் எடுத்துக்க தான் அந்த மாதிரி பண்ணேம்பா. உசோப்பு கத்திட்டு இருப்பான், அட எரும மாட்டு பயலே, அதுக்காக வாடா இப்படி பண்ண, இப்ப அவனுங்க எல்லாம் காண்டாயிட்டானுங்களே, என்ன பண்ண போறேன்னு கேட்பான். சொன்ன மாதிரி அவனுங்க எல்லாம் வெறியோட ரவுண்டா பண்ணிட்டானுங்க. அவனுக்கும் தெரிஞ்சு போச்சு, கடலை சண்டை போடும் போது இவனும் லூஃபி கூட சேர்ந்து அட்டாக் பண்ணால, அதுக்காண்டி உன்னை நாங்க சும்மா விட மாட்டோம் பாயிலா. ஜோரோ திரும்பி இழுச்சுக்கிட்டே, ஏன்டா எரும மாட்டு பயலுகளா, நீங்க எல்லாம் எவ்வளவு சொன்னாலும் திருந்தவே மாட்டீங்களா, உங்களுக்கெல்லாம் விளக்கு மாத்தாலேயே நாலு போடு போட்டாதான்டா கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவ்வளவு நேரம் கண்ணோட இருந்தவனுங்க திடீர்னு கத்திய வச்சு அட்டாக் பண்ண வர்றானுங்க. கத்தினாதான் நம்ம பயலுக்கு சப்ப மேட்ராச்சே. பூந்து பூந்து எஸ்கேப் ஆகி அதுல ஒரு மூணு பேர்த்தோட கத்தி ஆட்டையை போட்டுருவான். இதுக்கப்புறம் ஜோரோவை தடுக்க முடியுமா? ஆனா அது தெரியாத லூசு பயலுக உன்னை விட மாட்டோம்னு தொண்டையிலேயே கத்திட்டே வருவானுங்க. ஜோரோ உள்ள பூந்து கதகளி குச்சிப்புடி பரதநாட்டியம்னு அவன் ஸ்டைல்ல சும்மா பூந்து விளையாடுவான். அவ்வளவுதான், எல்லாம் காலி. என்னடா இது சட்டுன்னு இப்படி சண்டையை முடிச்சிட்டீங்களேன்னு புலம்புவான். அங்க இருக்க ஊர் மக்கள்லாம் வாயை பொளந்துகிட்டு பாப்பானுங்க, என்னடா இவன் ஒத்தாலா நின்னு எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டானேன்னு. விவி எல்லாம் சூப்பரும்பா. அந்த டைம் உசோப் டெரரா, டேய் ஜோரோ நான் சொல்லி கொடுத்த மாதிரியே எல்லாத்தையுமே சூப்பரா பண்ணிட்டேன், அருமை அருமைம்பா. எதுக்கு இப்படி சொன்னானா எல்லாருமே இவனை ஆஹா ஓஹோன்னு சொல்லுவாங்கன்னு. ஆனா யாரும் கண்டுக்காம டேல்டனை வெளியே எடுக்கணும்னு விழுந்தடிச்சு ஓடுவாங்க. ஏன் ஜோரோவை கூட கண்டுக்கல, அவன் அப்படி என்னத்தை போய் தோன்றாங்கன்னு கேட்பான். உசோப்பா அதெல்லாம் அப்புறம் சொல்றேன், ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணலாம் வான்னு சொல்லி கூட்டு போவான். இப்ப என்னன்னா டேல்டன் எங்க புதஞ்சிருக்கான்னு தெரியல. அதனால கண்டபடி ஆளுக்கு ஒரு சைடா கஷ்டப்பட்டு தோண்டிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படியாச்சும் டால்டன் உயிரோட இருக்கணும், அதனால வேண்டிக்கிட்டே தோண்டுவாங்க. இங்க நம்ம லூஃபி பாவம் அவனுக்கு கையை காலுன்னு மொத்த உடம்புமே செவந்து போய் கையில இருந்து ரத்தம் வளைஞ்சுக்கிட்டு இருக்கும். ஆனாலும் எப்படியாச்சும் நமிய காப்பாத்தே ஆகணும், டாக்டரை மீட் பண்ணியே ஆகணும்னு பையன் விடாமுயற்சியா கஷ்டப்பட்டு மேல ஏறுவான். அந்த டைம் என்னாச்சு, அவன் புடிச்ச இடம் டப்புன்னு உடஞ்சதுனால அப்படியே தேய்ச்சிக்கிட்டே கீழே வருவான். ஆல்ரெடி கையில ரத்தம் வந்துருச்சு, இல்ல காலம் தேய்ச்சிக்கிட்டே வந்தவொடனே காலையும் ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. பாறையில வச்சு கையை தேய்ச்சிக்கிட்டே வந்தா என்ன ஆகும்? ஆனாலும் பையன் ரத்தம் வர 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 கஷ்டப்பட்டு புடிச்சு மறுபடியும் மேல ஏற ஆரம்பிப்பான். எப்படியாச்சும் ஃப்ரெண்ட்ஸை காப்பாத்தாம விட மாட்டேன்னு ரத்தம் வலிய வலிய ஒரு வழியா வந்துட்டோம் வந்துட்டோம்னு அப்படியே முக்கு முக்குன்னு முக்கி மேல ஏறிட்டே போவான். அப்படி வந்தவன் மேல டாப்ப பாத்துட்டான், இன்னும் கொஞ்சம் தான் கொஞ்சம் தான் சொல்லி விடாம ஏறிட்டே இருப்பான். கையை காலு உடம்பெல்லாம் பயங்கரமான வலி, இதுல வேற குளிர் அடிக்குது. அப்ப எவ்வளவு கஷ்டம். ஆனாலும் விடுறதா இல்ல, நான் மேல போயே தீருவேன்னு ரத்தம் வலிய வலிய கஷ்டப்பட்டு மேல ஏறுவான். அப்படி ஏறினவன் ஒரு வழியா வந்து சேர்ந்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த கோட்டையை பார்த்து நம்ம சாதிச்சிட்டோம் அப்படின்னு லுக் விட்டுட்டு இருக்கும் போதே அவனுக்கு கண்ணெல்லாம் மங்கி அப்படியே மயக்கமா வரும். அப்படியே பொத்துன்னு விழுந்துருவானா. இப்ப என்னாச்சுன்னா அவன் கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா பரவாயில்ல, ஓரத்துல கிடக்குறானா, காத்தும் வேற பலமா அடிக்குது. அந்த டைம் என்ன ஆகும், இவனும் நமியும் படுத்திருந்தாங்கல்ல, அந்த இடம் மட்டும் டப்புன்னு உடஞ்சு அப்படியே சறுக்கிட்டு கீழே விழ போவான். அவன் விழுந்தான்னா அவன் பட்ட கஷ்டம் எல்லாம் வீணா போயிருமே. அதோட நமியும் செத்துருவா. அப்படி கரெக்டா கீழே விழ போகும்போது டப்புன்னு யாரோ வந்து நம்ம பையன் தான் ரப்பராச்சே, அப்படியே சொய்யி சொய்யி சொய்யின்னு ஆடிட்டு இருப்பான். யார் அப்படி வந்து பிடிச்சதுன்னு பார்த்தா அந்த டாக்டர் கூட ஒரு மான் ஒண்ணு இருக்குமே அதுதான். சோ எப்படியோ காப்பாத்தி உள்ள கொண்டு வந்தாச்சு. நமிக்கு ஆன்டிபயாட்டிக்ஸ்லாம் கொடுத்து ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்காமா. அவளை செக் பண்ணி பார்க்கும்போது தான் மேட்டரே தெரியுது. கெஸ்டியான்னு சொல்லி ஒரு பூச்சி அவளை கடிச்சிருக்கு. சார் ரைட்டு, நீ அந்த பொண்ணை பாத்துக்கன்னு சொல்லி சாப்பட்ட சொல்லுவா. அதான் அவ மான் கிட்ட அதுவும் சார் ரைட்டுன்னு சொல்லிட்டு போய் அவளுக்காண்டி மருந்தெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்குமா. அந்த டைம் நம்ம நமி கண்ணை திறந்துருவா. அவ என்ன அது இதுன்னு அப்படியே லுக்கு விடுவா. அப்பன்னு அது முன்னாடி வந்து நிக்குமா. ஆமா யார் நீன்னு நீ எந்திரிச்சு உட்காந்து கேஷுவலா தான் கேப்பா. என்ன நினைச்சதுன்னு தெரியல, திடீர்னு செம்மையா ஷாக் ஆகி அப்படியே பின்னாடி போய் மறைஞ்சு நின்னுக்கும். நம்மளை பார்த்து ஏன் பயப்படுதுன்னு இவன் முழிப்பாளா. அது செவுத்துக்கு பின்னாடி நின்னு பயத்தோட நம்ம நமிய லுக்கூறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு காடு போட்டு முடிக்கிறாங்க.